Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிப்ஸு தான். காலையில் எழுந்திரிச்சதுலேருந்துமே நைட்டு கிச்சன் டின்னர் முடிக்கிற வரைக்கும் நமக்கு வேலை அதிகமாக இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த வேலைகளை சீக்கிரமாக முடிக்கிறதுக்காண்டியும் சின்ன சின்ன டிப்ஸு தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நம்ம சமையலுக்கு குக்கர் வந்து டெய்லி பயன்படுத்திகிட்டே தான் இருப்போம். சில நேரத்தில் குக்கர் பயன்படுத்தாமல் 2-3 பெல்ட்டை அப்படியே வச்சுருப்போம். அந்த டைமில் இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து குக்கரில் நம்ம சமைக்கும் போது எதுவுமே வெளியில் லீக் ஆகாது. இந்த பெல்ட்டும் ரொம்ப நாளைக்கு இருக்கும். நமக்கு கிடைக்கிறப்போ சில பொருளை வாங்கிட்டு ஸ்டோர் பண்ணி வைக்காமல் வேஸ்ட் பண்ணாமல் ரொம்ப இலை கருவேப்பிலெல்லாம் கிடைக்கிற டைமில் நம்ம எந்த அளவுக்கு அதை பாதுகாப்பாக வைக்கலாம்னு சொல்லி தான் டிப்ஸு. வெயில் இல்லாத நேரத்தில் மழையில் இந்த மாதிரி இலைகளை வச்சா பூஞ்சா வந்துடும். அதனால் இலைகளை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ரொம்ப இலையை ஒரு 2 வாட்டி மட்டும் கிளறி விட்டுட்டு அந்த சூட்லேயே நம்ம வெளியில் எடுத்து வச்சுட்டோன்னா ஈரம் இருந்தால் கூட போயிடும். அதே மாதிரி தான் கருவேப்பிலையை நம்ம எவ்வளோ கிடைக்கோ அது எல்லாத்தையும் கொஞ்சம் கூட ரோஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல, அப்படி சாம்பார் அதெல்லாம் நம்ம கையை வச்சு லைட்டாக கசக்கி விட்டால் போட்டுடலாம். இப்போ நான் வறுத்தது எல்லாத்தையும் கொஞ்சம் ஆற வச்சுட்டு டப்பாலெல்லாம் ஸ்டோர் பண்ணி அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சா போதும். 6 மாதம் வரைக்கும் எந்த டேமேஜும் இல்லாமல் பூஞ்சாம் பிடிக்காமல் இலைகள்லாம் அப்படியே ஸ்டோர் ஆகி வச்சுக்கலாம். கருவேப்பிலையும் அப்படி தான் ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி உள்ளே வச்சுக்கலாம். இட்லி பொடி செய்கிறதுக்கோ இல்லை தாளிப்புக்கோ எடுத்து போட்டுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையிலே கிச்சனில் சமைக்கும் போது நமக்கு நேரமே பத்தாத மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம உருண்டை குழம்புலாம் வைக்கிறதா இருந்தால் அந்த உருண்டையை வேக வைக்கிறதுக்காண்டி சாதத்துக்கு ஒலை வச்சுருப்போம். அந்த பாத்திரத்துக்கு மேலேயே தண்ணி சூடேறதுக்கிட்லேயும் நம்ம இந்த உருண்டைகளை அவிச்சு எடுத்துட்டு திரும்ப ரைஸை போட்டு நம்ம சாதம் வச்சு வடிச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போது நமக்கு டைம் வேஸ்ட் ஆகாது. 2 அடுப்பு தான் இருந்து வேலை செய்கிற மாதிரி இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி செய்யும் போது டைம் சேவிங்காகவும் இதுக்காண்டி நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்க வேண்டாம். மஞ்சள் மசாலாத்தூள் நம்ம திரிச்சோன்னா இந்த மாதிரி பேப்பர் தட்டி நல்லா சூடுலாம் போன பிறகு தான் ஏர்டைட் பாக்ஸில் வைக்கணும். மாவாட்டி வைக்கும் போது கட்டாயம் ஆப்ப மாவுனா இப்படி பொங்கி எல்லாமே வெளியில் வழிஞ்சிரும். அதுக்கு கீழே தட்டு கொடுத்து ஃபஸ்ட்டே நம்ம வச்சிட்டோன்னா அடுத்த நாள் காலையில் தட்டில் இருக்கிற மாவை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கீழே வழிஞ்சு ஓடிச்சுன்னா வேஸ்ட்டாக தான் போகும். ரசம் வைக்கிறதுக்கு சும்மா தக்காளியை புளிக்கரைசலோட பிணைஞ்சி விடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி தீயில காமிச்சிட்டு தக்காளி வத்தல்லாம் நம்ம ரசத்துக்கு புளிக்கரைசலோடு புழிஞ்சு விட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளியை ஒரு கத்தியில் குத்தி எடுத்துட்டு கேஸை ஆன் பண்ணி விட்டு கொஞ்சம் காமிச்சி அந்த தோல் வந்து கருப்பு கலரில் மாறுற வரைக்கும் மட்டும் காட்டினா போதும். வத்தலையும் அதே மாதிரி காம்பை பிடிச்சிட்டு நம்ம காட்டிக்கலாம்.
நம்ம வீட்டு கிச்சனில் காய்கறி வெட்டும் போது அதனுடைய கழிவுகளை கிச்சன் டேபிள்லே போட்டால் நமக்கு தான் க்ளீன் பண்ண கஷ்டமாக இருக்கும். அதுக்குன்னு ஒரு ட்ரே வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காவை துருவி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி பின்னாடி இருக்கிற கருப்பெல்லாம் நம்ம எடுத்து வச்சுட்டு தேங்காவை அதுக்கு பிறகு மிக்சி ஜாரில் போட்டு துருவி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நம்ம ஸ்வீட் ரெசிபி பாயாசத்துக்கோ இல்லை பொரியலுக்கோ போடும் போது தேங்காய் நல்லா ஒயிட் கலரில் நல்லா பூ பூவாக தெரியும். இந்த பின்னாடி உள்ள பகுதி இருந்தால் தான் தேங்காய் துருவும் போது ஒரு மாதிரி கருப்பாக அந்த ஸ்வீட் ரெசிபியே டேஸ்ட்டு குறைச்ச மாதிரி ஆயிரும். நம்மளுக்கு திருவல் வச்சு திருவ முடியாத நேரத்தில் இந்த மாதிரி கத்தி வச்சு எடுத்துட்டு மிக்சியில் ஒரு 2 அடி 3 அடி விட்டால் போதும், சூப்பரான உதிரி உதிரியான தேங்காய் பூ ரெடி ஆயிரும். மல்லி இலையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கீரையாக இருந்தாலும் இந்த மாதிரி வடிகட்டியில் நம்ம வடிக்கும் போது தண்ணி எல்லாமே இறங்கிரும். நம்ம அதுக்கு பிறகு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். கிச்சனில் இந்த மாதிரி கவரில் அன்னைக்குள்ளே வேஸ்ட்டெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதுலேயும் மெயினாக நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி நம்ம பின்னாடி பக்கத்தில் வைக்கும் போது பூனைலாம் வந்து உருட்டி நமக்கு தான் வேலை வைக்கும். அந்த மாதிரி நான்வெஜ் உள்ள கழிவுகள்லாம் நம்ம உடனே எங்கேயாவது டிஸ்போஸ் பண்ணிட்டுனா வேலை கம்மியாயிரும். மீன் கழுவுறதுக்கு முன்னக்கூட்டி கையில் ஒரு 2 சொட்டு அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா கையெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம மீன் கழுவ ஆரம்பித்தோன்னா நம்ம கையில் அந்த மீன் வாடை வந்து அதிகமாக இருக்காது. கல் உப்பு போட்டு நல்லா கழுவுன மீனெல்லாம் தேய்ச்சி கழுவும் போது தான் மீன்லையும் எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.